அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சந்திர கிரகணம் மிடில் ஈஸ்ட் மத்திய கிழக்கு நாடுகளில் ஆரம்பிக்கின்ற முடிகின்ற டைமை பற்றி பா பார்க்க போகிறோம். குறிப்பாக கட்டார் தோஹாவில் வந்து ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு இருபத்தெட்டுலேருந்து நைட்டு பத்து மணி ஐம்பத்தி ஆறு பிஎம் வரை இந்த சந்திர கிரகணம் இருக்குது அங்கே உள்ள டைம் படி. அப்புறம் துபாய் மஸ்கட் இடங்கள்லாம் இரவு எட்டு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை எயிட் டுவெண்ட்டி எயிட் பிஎம்லேருந்து லெவன் ஃபிஃப்டி சிக்ஸ் பிஎம் ஏழாம் தேதி சண்டே நைட் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் கிரகணத்துக்குரிய நியமங்களை வந்து கடைப்பிடிக்க விரும்புபவர்கள் அங்கே உள்ளவங்க அங்கே உள்ள இந்த லோக்கல் டைம் படி நீங்கள் கடைப்பிடிக்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.